அது ஒரு கோடைக்காலம். ஒரு ஓநாய்க்கு மிகவும் தாகமாக இருந்தது. அது ஒரு ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்கச் சென்றது. அந்த ஆற்றின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஆட்டுக்குட்டி நீர் அருந்திக் கொண்டிருந்ததை பார்த்தது. அந்த ஆட்டுக்குட்டியின் மாமிசத்தை உணவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தது அந்த ஓநாய். அந்த ஓநாய்க்கு ஆட்டுக்குட்டியிடம் சண்டையிட ஒரு காரணம் கிடைத்துவிட்டது. ஓநாய், நீ என்னுடைய குடிநீரை அசுத்தமாக்கிவிட்டாய் என்றது ஆட்டுக்குட்டியிடம்.
ஐயா, கீழ்ப்பகுதியில் நீர் அருந்தும் நான் எப்படி மேல் பகுதியில் இருக்கும் உங்கள் நீரை அசுத்தப்படுத்த முடியும் என்று கேட்டது ஆட்டுக்குட்டி.
இது அந்த ஓநாயை திகைக்க வைத்தது. மீண்டும் ஓநாய், நீ கடந்த ஆண்டு என்னை பழித்துரைத்தாய் என்றது. ஆட்டுக்குட்டிக்கு சிரிப்பு வந்தது.
ஐயா, நான் பிறந்து 6 மாதம்தான் ஆகிறது. அதனால் நான் எப்படி கடந்த ஆண்டு உங்களை பழித்து பேசியிருக்க முடியும் என பதிலளித்தது.
அது ஓநாயை மேலும் திகைக்க வைத்தது. ஓநாய் பொறுமையை இழந்தது. அதனை கொல்வதற்கு துடித்தது. நீ இல்லாவிட்டால் உனது தாயோ தந்தையோ இருக்கலாம் என்று கூறி அந்த ஆட்டுக்குட்டியை நெருங்கியது. அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் துள்ளி குதித்து கொன்று சாப்பிட்டது.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா சுட்டீஸ், துஷ்டனை கண்டால் தூர விலகி போகணும். அதோட நின்று வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஓகேவா சுட்டீஸ்? இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.